நமக்குள்ள சில கேள்விக்கான பதில் வரும், தானாக வரும். அப்போ எப்பயுமே சொல்லுவேன், ஒரு பேப்பரோ ஒரு பேனா வச்சிங்க, கண்ணை மூடி உட்காருங்க, யோசிங்க. அப்போ தான் சொல்லுவேன், மனசோட இரைச்சல் அமைதியாகும் போது அட்டகாசமான விஷயங்கள் வருது. இதுதான் நான் வந்து சூப்பர் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறேன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்லேருந்து தாமஸ் ஆல்வா எடிசன்லேருந்து எல்லாருக்குமே வந்திருக்கு இந்த குரல் கேட்கும் நண்பர்களே. அதனால் கண்ணை மூடி மெடிடேஷன் உட்காரும் போது சில பிஸ்னஸ் சேலஞ்சஸ், ஒரு ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ்க்கான ரிசல்ட் உங்கள்கிட்டே இருக்குது, அது வெளியில் வரும். அதனால் எப்பயுமே ஒரு சின்ன டைரியோ ஒரு பேப்பரோ பேனாவோ வச்சுங்க, அந்த இனோவேட்டிவ் ஐடியாஸ் எழுதி வைங்க. கண்ணை மூடி உட்காரும் போது அந்த பேப்பரில் எழுதிருங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போங்க, அதை பற்றி திங்க் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. நிறைய பேர் இன்னமும் எனக்கு கடனை பற்றி, பிஸ்னஸில் ஜெயிக்கிறத பற்றி போட்டுட்ருக்காங்க. திருப்பி சொல்ல நண்பர்களே, கடன்றதெல்லாம் சும்மா, அது கடனை அடைச்சிடலாம், பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன? ஆனால் ஒரு நாளில், ஒரு மாதத்தில், ஒரு வருஷத்தில் முடியுமான்னு தெரியல. அது வந்து நோயோட தாக்கத்தை பொறுத்து இருக்குது. சரியா? கடனும் நோய் மாதிரி தான். எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அதை எப்படி அடைக்க போகிறீங்க பிளான் பண்ணுங்கள். கண்ணை மூடி உட்காருங்க, கோல்டன் அவர் பண்ணுங்கள். என்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லை, என்கிட்ட எல்லாம் எனக்கு என்னை ட்ரை பண்ணும், என்னை மீட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை உங்களுக்குலாம். சரியா? கோல்டன் அவர் பண்ணுங்கள். ஒரு இருபது நாள் பண்ணி பாருங்களேன், இருபத்தொரு நாள் பண்ணி பாருங்கள், தொண்ணூறு நாள் பண்ணி முடிங்க. உங்களுக்கான எல்லா சொல்யூஷனும் திறக்கும், கதவு திறக்கும் நண்பர்களே. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. உங்களோட எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. அது ஏன்னா ப்ராப்ளமே கிடையாது. கடவுள் படைக்கும் போதே உங்களை அட்டகாசமாக படைச்சிருக்காரு, ஒரு வெற்றியாளனாக படைச்சிருக்காரு. நாமளே எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிக்கிட்டு ப்ராப்ளம்ன்ற ஒரு வலையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு வெளியில் வரணும்னா கண்டிப்பாக தங்க நேரம் பண்ணணும். இந்த லீடர்ஷிப்பில் ஏற்கனவே சொன்ன விஷயங்களை நான் கொஞ்சம் பிரேக்கப் பண்ணுறேன். எதையாக இருந்தாலும் ஒரு பேப்பரோ பேனாவோ வச்சிங்க. எப்பயுமே ஒரு நல்ல லீடர் அடுத்தவங்க சொல்லும் போது கேட்டு எழுதணும். அப்படி இல்லைன்னா நமக்கு தோன்ற விஷயங்களை எழுதுறதுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் எப்பயுமே கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காது, வெளியில் வாங்க. நமக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங்கோ எந்த ஒரு மைனஸோ இருந்துச்சுன்னா அதை ப்ளஸ் ஆக்க முடியும். நீங்கள் தான் best speaker in the world. அதனால் எவனுக்கும் பயப்படாதீங்க. கிரிட்டிசைஸ் யாராவது பண்ணுவான்னா போய் புறம் தள்ளுங்க நண்பர்கள். Neglect, reject the people. எவனுக்கும் யாருக்காகவும் பயப்படாதீங்க. நான் இப்படி தான் பேசுவேன், எப்படி பேசணும், எப்படி கற்றுக்கணும், அதை கற்றுங்க. ஒரு பவர்ஃபுல் ஸ்பீச்சை நீங்கள் கொடுப்பீங்க. யாருக்காகவும் யோசிக்காதீங்க. உலகம் யாரும் உங்களை பார்க்கல. ஒரு நூறுரூபா காசு கொடுங்க, நமக்கு யாருமே கிடையாது. என்னைக்கு இதை உணர்றீங்களோ நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் சிங்கம். இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, ஆனால் சரியாக செய்யுங்க. உங்களால் யாரும் பாதிக்கப்படாமல் பார்த்துங்க. அடுத்த விஷயம், எப்பயுமே கிரைசிஸ்லேருந்து வெளியில் வாங்க. ஒரு கிரைசிஸ் நடக்கும்னு நம்புங்க. ஒரு ப்ராப்ளம் வரும், பிளான் பியோடு இருங்க. அப்படி வந்தால் என்ன பண்ணுன்ற பிளானிங்கை நீங்கள் கற்றுங்க, அதை உங்கள் டீமுக்கு சொல்லிக் கொடுங்க. கடைசி விஷயம், யார் இது சொன்னாலும் கேளுங்க. முதல்ல கேளுங்க, உட்கார வச்சு பேசுங்க. உங்களோட டீம் பீப்புள்கிட்ட, உங்களோட ஒய்ஃப்ட்ட, ஹஸ்பண்ட்டை, உங்களோட பசங்கள்கிட்ட, உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுங்க. கூட்டு உட்கார வச்சு என்னன்னு கேளுங்க. ஆனால் முடிவை நீங்கள் எடுங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க நண்பர்களே. நான் திருப்பி சொல்லுவேன், உலகம் நமக்கானது. நம்மளாம் ஒரு ஹீரோ, ஒரு சாம்பியன். See on top.